ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. உனக்கு எந்த இடத்துல என்னுடைய உதவி தேவைன்னு நினைக்கின்றியோ அப்போது என்னை கூப்பிடு. கூப்பிட வேண்டாம், என்னை நினைச்சாலே போதும். நீ அழைக்காமலேயே உன்னுடைய அருகில வந்து நான் நிற்பேன். ஏன்னா நீ என்னுடைய குழந்தை. என் குழந்தைக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் பெற்ற தாய் தந்தைக்கு தெரியும் இல்லையா? அது போலத்தான் உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் என்னை நினச்சிக்கோ. நான் வந்து உன் அருகில் இருந்து உன்னுடைய பிரச்சனை எதுவோ அதை நான் தீர்த்து வைக்கிறேன். எத்தகைய சோதனை வந்தாலும் அதிலிருந்து நிச்சயம் உன்னை காப்பேன். உன்னுடைய அப்பா இருக்கும்போது எதற்குமே நீ பயப்படக்கூடாது. விதி உன்னை வீழ்த்த நினைச்சாலும் என் அப்பா இருக்காரு, என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார்னு நீ நம்பு. அது கண்டிப்பாக நடக்கும். விதியே முதியடிக்கும் உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா உன்னை நானும் தானே தேர்ந்தெடுத்தேன், என்கிட்ட வர செய்தேன். என் நானே உன்னை தேர்ந்தெடுத்துட்டு எப்படி உன்னை கைவிடுவேன்? நான் என்னை நோக்கி வரவதற்கு ஒரு காரணம் உன்னுடைய கர்ம வினைகளை எல்லாமே தீர்க்க செய்யறதுக்காகத்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். கர்ம வினையின் பிடிகளில் நீ சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது உன்னை தேர்ந்தெடுத்து என்கிட்ட உன்னை வர வச்சேன். உன்னுடைய மனக்கவலைகள் எல்லாவற்றையுமே அகற்ற வச்சேன். உன்னுடைய வாழ்க்கையில அமைதியை கொண்டு வந்தேன். நீண்ட நாட்களாகவே நீ எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு கொடுக்க போறேன். மகிழ்ச்சியாகவே நீ இருக்க போற. எதை பற்றியும் கவலைப்படாத. என்னுடைய அப்பா எனக்காக இருக்காரு, எல்லாத்தையுமே அவரே பார்த்துப்பாருன்னு நீ உன்னுடைய வாழ்க்கை எதுவோ உன்னுடைய கடமை எதுவோ அதன்படி போயிட்டே இரு. நீ எதை பற்றியுமே சிந்திக்காத. இப்படி ஒரு புறம் உனக்குள்ள புது உற்சாகம் தொற்றிக்கொண்டாலும் மறுபுறமும் உனக்குள்ள சிறு சிறு மனக்குழப்பங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கு. இல்லைன்னு சொல்லு பார்ப்போம். எப்போதெல்லாம் என்னுடைய நாமத்தை நீ உனக்குள்ள அடிக்கடி கூறிக்கிட்டே இருக்க. உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் உனக்கு ஏற்புடையதா இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் இவற்றை மாற்றி அமைக்கும் வலிமையும் சக்தியும் உனக்குள்ள அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதை நீ உணர்ந்தியான்னு எனக்கு தெரியல. ஆனால் அதற்கான சக்தியையும் தைரியத்தையும் வலிமையும் நான் உனக்கு கொடுத்தேன். நீ அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு வா. உன்னுடைய வாழ்க்கையை நீயே மாற்றி அமைக்கும் முழு பொறுப்பையும் எடுத்துக்கிட்டா கூட பரவாயில்ல. உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் பொறுப்பு முழுவதையுமே நீ எடுத்துக்கிட்டீன்னா உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். உனக்கு தைரியம் வந்துடும். வெற்றி மேலே வெற்றியா உனக்கு குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பயப்படாம சமாளி. நான் பார்த்துக்கிறேன். நான் எல்லாவற்றையுமே நான் தீர்த்து வைக்கிறேன். நீ எது கேட்டியோ அது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். மகிழ்ச்சியாயிரு. நீ எதிர்பார்த்த மாதிரியே உன்னுடைய வாழ்க்கை அமையறதுக்கு நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். என்னுடைய அன்பும் அரவணைப்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் என் குழந்தைக்கு உண்டு. நல்லது நடக்கும்.